Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசை சப்பாத்தின்னு சாப்பிட்டு வெறுத்து போச்சுன்னா இட்லியும் வேண்டாம் தோசையும் வேண்டாம் நினைக்கிறவங்க பாசிப்பருப்பு ஓட்ஸ் மட்டுமே வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யிருந்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஒரு 2 தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 10 to 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்தாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இது போல் வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பருப்பை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஊற வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அரை கப் பருப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா குழைவாக வெந்து வரணும். இது அப்படியே நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். இது அப்படியே ஒன்றும் பாதியுமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பவுடரும் அரைக்கணும் இல்லை, ஒரு ரவை பதத்துக்கு இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பருப்பு இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்துட்டு இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்க ஓட்ஸை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு பருப்பு, அரை கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்தோம். எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக 6 to 7 cup அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே பருப்பு வேக வைக்கும்போது 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ 4 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து வரட்டும், ஓட்ஸ் நல்லா வேகிற வரைக்கும். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் இதுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக மல்லி துவையல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா காரத்துக்கு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன்.
கூடவே நல்ல கையளவுக்கு ஒரு குத்தளவு மல்லி இலை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 4-5 பல்லு போல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மல்லி இலை வதங்கியிருக்கணும், ஆனால் கலர் மாறக்கூடாது. அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் வதங்கி வந்ததுக்கப்புறமா இதோட கொஞ்சமாக தேங்காய், ஒரு அரைச்சில் தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காவை வதக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. காலையில் செஞ்சுட்டு மதியம் லஞ்சு பாக்ஸுக்கு கூட இதை கொடுத்து விடலாம். நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காய் கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தேங்காயில் சூடு ஏறி வதங்கி வந்தாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது தண்ணியாக இருக்கக்கூடாது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, துவையல் வந்து லைட்டாக குறை குறைப்பாக இருக்கணும். ஒரு 90% மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கஞ்சி வகைகளுக்கும் இந்த துவையல் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதித்து வந்திருக்கும் நமக்கு. நல்லா இது போல் வெந்து வந்திருக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு சின்ன மசாலா, அந்த மசாலா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். மிளகு, சீரகம், கொஞ்சம் காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து ஒன்றும் பாதியுமாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இதோடு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு ஓட்ஸ் மட்டும்தான் வச்சு செஞ்சுருக்கோம். இந்த மசாலா சேர்க்குறதுனால தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் மிளகு, சீரகம், இஞ்சி தேங்காவோடு சேர்க்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா இது கூடவே தேவையான அளவு மல்லித்தழைகளை மேலே தூவிட்டு நம்ம பரிமாற ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளையும் இதோடு சேர்த்து செஞ்சிங்கனாலும் காய்கறி பாசிப்பருப்போடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு சாப்பிட்டு வெறுத்து போச்சுன்னா இட்லியும் வேண்டாம் தோசையும் வேண்டாம் நினைக்கிறவங்களும் சரி, அரிசியே வேண்டாம் நினைக்கிறவங்க இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மதியானம் லஞ்சுக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா இது போல் வெந்து வந்ததுக்கு அப்புறமா வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு நல்லா சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவு ஒரு தட்டில் போட்டுட்டு இதுக்கு இந்த பெஸ்ட்டு துவையல் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு குத்து அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதுக்கு மேலே அப்படியே தூவி விட்டுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன வெங்காயம் சாப்பிட்றதுனால சளி, இருமல், இந்த தொண்டை கரகரப்புலாம் இருக்காது. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.